கனடாவில் அமுலுக்கு வந்துள்ள புதிய சட்டங்களினால் புகலிடம் கோர காத்திருந்த தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்களுக்கு பெரும் ஆபத்தாக மாறியுள்ளது. கனேடிய அரசாங்கம் எல்லைகளை பாதுகாக்கவும் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்கவும் சட்டங்களை மிக கடுமையாக்குவதாக தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக குடிவரவு அதிகாரிகள் ஏனைய திணைக்கள அதிகாரிகளுடன் தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு இந்த திட்டம் முக்கிய பங்காற்றும். அதேவேளை விரைவான தீர்மானங்களை மேற்கொள்ளும் வகையில் புகலிட அமைப்பு மேம்படுத்தப்படும். குறிப்பிட்ட காலப்பகுதியில் புகலிட கோரிக்கையை முன்வைக்காதவர்களின் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவுக்குள் வந்து ஒரு வருட காலத்திற்குள் மேல் சென்றும் புகலிடம் கோராமல் காலதாமதமாக விண்ணப்பிப்போரின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புகலிட கோரிக்கைக்கு விண்ணப்பிப்பவர்கள் தற்போது இணையதளம் மூலம் எளிதாக விண்ணப்பிக்கலாம். இருப்பினும் விண்ணப்பதாரி கனடாவில் இருந்தால் மட்டுமே உரிமை கோரல்கள் தீர்மானிக்கப்படும். அது மாத்திரமன்றி நடைமுறைக்கு வரவுள்ள சில புதிய சட்டங்கள் சில தாமதமான அல்லது சட்டவிரோத புகலிட கோரிக்கைகளையும் தடுக்கும் வகையில் இருக்கும். ஆனால் குறித்த விண்ணப்பதாரிகள் அவ்வாறான சந்தர்ப்பங்களில் சிக்கலுக்குள்ளாக்குவதை தவிர்க்கவும் திருப்பி அனுப்பப்படுவதை தவிர்க்கவும் மதிப்பாய்வை கோரலாம். சட்டவிரோத ஃபென்டானில் மற்றும் குற்றவியல் கும்பல்களின் செயற்பாடுகளை நிறுத்த போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ஆபத்தான ரசாயனங்களுக்கு எதிராக விரைவான நடவடிக்கை எடுக்க சட்டம் அனுமதிக்கும். அதேவேளை கணினிகளை தேடுவதற்கும் அவசர காலங்களில் பிடியாணை இல்லாமல் அவசர தகவல்களை அணுகுவதற்கும் ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களை ஆய்வு செய்வதற்கும் போலீசாருக்கு சிறந்த கருவிகள் வழங்கப்படும். இந்த புதிய சட்ட மனு பண பரிவர்த்தனைகளுக்கு கடுமையான விதிகளை அறிமுகப்படுத்துவதன் மூலம் அதிக வணிகங்களை ஃபின்டாக்கில் பதிவு செய்ய கட்டாயப்படுத்துவதன் மூலமும் வங்கிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில் சிறந்த தகவல் பகிர்வை அனுமதிப்பதன் மூலமும் பண மோசடிகளை தவிர்க்க திட்டமிட்டுள்ளது. மேலும் புதிய சட்டங்கள் நிதி குற்றங்களை தண்டிப்பதற்கும் சட்டவிரோத பணம் ரகசியமாக பயன்படுத்துவதை தடுப்பதற்கும் அதிகாரிகளுக்கு அதிக அதிகாரத்தை வழங்குகின்றன.